இந்த இந்த காணொலியில் நான் கூற போகிற மையக்கரு ஏற்கனவே நான் சொன்னது தான். அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, நிலத்தை ஆக்கிரமிச்சு நிறைய கடைகள் அப்படிங்கிற பெயர்லேயும் ஷாப்பிங் மாலு, வீடுகள், அப்புறம் அது இதுங்கிற பேர்லையும் நிறைய கட்டடங்களை கட்டிட்டு வராங்க. ஆனால் அந்த கட்டடங்கள் எல்லா பிரயோஜனமாக இருக்குதா? அந்த கட்டடத்துக்குரிய முதலாளி அந்த இடத்துல அந்த கட்டடங்களை சரியாக கண்காணிக்கிறாரா? இல்லை முறையான முதலாளிகள் தான் அந்த கட்டடத்தை கட்டுறாங்களா? இல்லை யாராவது ஒருத்தர் பேரில் கட்டிட்டு இன்னொருத்தருடைய கண்காணிப்பில் விட்டுட்டு போகிறாங்களா? அப்படி விட்டுட்டு போகிற கட்டிடங்கள் சமூக விரோத விரோதிகள்னால, தீவிரவாதிகள்னால என்ன பயன்படுத்தப்படுதா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த காணொலி முதலாளித்துவமும் தொழிலாளித்துவமும் பாகம் பகுதி பத்து, capitalism laborism part number ten. அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான தலைப்பு முதலாளித்துவமும் தொழிலாளித்துவமும், கேபிட்டலிசம் லேபரிசம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் டாப்பிக்கில் பார்ட் நம்பர் டென், பகுதி எண் அல்லது பாகம் எண் பத்து. அது இந்த காணொலியில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு இப்போ திமுக ஆட்சியில் ஏகப்பட்ட நில ஆக்கிரமிப்பு ரியல் எஸ்டேட்காரங்களால் ஆக்கிரமிக்கப்படுது. அதுவும் என்ன சொல்கிறதுனா, வெறும் இந்த கட்டடம் கட்டுறதுனாலேயே அரச அரசாங்கத்துக்கு, அரசுக்கு, தமிழக மாநில அரசுக்கு வருமானம் வருதுங்கிற பேரில் கண்ணா பின்னான்னு யார் யார் நிலத்துக்குள்ளேயே புகுந்து ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்குது. அதை கண் கூட நம்ம நீதிமன்றங்களையும் பார்க்குறோம், வெளியே சமூகத்துலேயும் நம்ம பார்க்குறோம். இதில் நான் இந்த காணொலியை நான் சொல்ல வந்த விஷயம், இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்க ம மக்கள்கிட்ட இருந்து எனக்கு கிடைச்ச ஒரு பின்னூட்டம், ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு பயம். அங்கே அவங்ககிட்ட இருந்து வந்த இந்த மாதிரியான ஒரு வசதி கட்டமைப்பு இருந்ததுன்னா எங்கள் இடத்துக்குள்ளாரையும், அது அதுவும் காஷ்மீருக்குள்ளார இந்த தீவிரவாதிகள்லாம் ஊடுருவ முடியாத மாதிரி இருக்கும், நல்லபடியாக நிம்மதியாக வாழலாம், ஒரு தைரியம் இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு பேச்சு பேச்சுக்கள் மூலமாக வந்தது. அந்த விஷயத்தை நான் இந்த காணொலியில் நான் என்ன சொல்கிறது, இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு புரிகிற மாதிரி நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்போ கேட்பாரற்று திமுக கட்சி சேர்ந்தவங்க நிறையா பேர் எல்லாம் கண்ணா பின்னு ஏகப்பட்ட இடங்கள்ல புகுந்து பத்தாயிரம் ஏக்கர் மேலே ந நிலத்தை ஆக்கிரமிச்சு சும்மா கட்டடமாக கட்டி தள்ளுறானுங்க.
கண்ணா பின்னான்னு இந்த கருங்கல் ஜல்லிக்கல் உடைக்கிறதுக்கு, கரு கருங்கல் இது பண்ணுறதுக்கு மலையை போட்டு உடைக்கிறாங்க, கனிம வளங்களை நாசம் பண்ணுறானுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, யார் யார் பேரில் என்னென்ன கட்டடம் இருக்குதுன்னே வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. திடீர்னு பார்த்தா ஒரு கட்டடம் ஒரு ஃப தொழிற்சாலையாக ஓடிக்கிட்டு இருந்தது, அது நஷ்டமாயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனாலேயோ நின்று போச்சுன்னா அது அப்படியே பாழடைஞ்ச கட்டல கட்டடமாயிருது. அதுக்குள்ளார போய் கொள்ளையர்கள், திருடர்கள், இன்னும் நிறைய சமூக விரோதிகள், தேசத்துரோகிகளும் ஒளிகிறாங்க, இது பண்ணுறாங்க. நாமளே நான் என்ன பண்ணணும், நம்ம ஜனநாயக கட்டமைப்பு கொண்டு வந்ததுக்கே காரணம் என்னென்னா, எல்லாம் ஓடி போய் ஒளியக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எல்லா இடத்துலையும் இருக்கிற மக்களுக்கு வீடு வசதிகள் இதெல்லாம் நம்ம கட்டி கொடுக்குறோம். ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, தேவைக்கு அதிகமாக கட்டடங்களை கட்டுறானுங்க. அதாவது ஒரு டாக்டராக இருக்கட்டும், அல்லது ஒரு கலெக்டராக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு நபர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டுமே, அவங்களுக்கு தேவையான வீடு என்ன? இப்போ ஒரு இதில் இருக்கிறாங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க சர்வீஸில் இருக்கும்போது தங்குறதுக்கு குவார்ட்டர்ஸ்னு சொல்கிற குடியிருப்புகள் இருக்குது. அதில் அவங்க தங்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதுலேயும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு ஏன் ஏன் என் வசதிக்கு தகுந்த மாதிரி வீடு வேணும்னு சொல்லிட்டு வெளியில் போய் வீடு கட்டுறங்கிற பேரில் எல்லாம் நில ஆக்கிரமிப்பாக பண்ணிட்டு கிடக்குறானுங்க. இதில் இதனால் நமக்கு நாட்டுக்குள்ளார என்ன ஆபத்து வருதுன்னு பார்த்துட்டோம்னா, ஒரு என்ன சொல்கிறது, யார் யார் பேரில் எந்தெந்த கட்டடம் இருக்கிறதுங்கிறதே வந்து சரியாக பதிய மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணணும்னா, நம்ம மத்திய அரசு, நம்ம மாநில அரசுமே இதில் வந்து நடவடிக்கை எடுக்கணும். கட்டடங்கள் அப்படின்னா அந்த கட்டடத்தை கட்டிட்டு அதில் குடியிருக்கிறதுக்கோ அல்லது வாடகைக்கு விடவோ அல்லது ஒரு கடையை அங்கே கட்டிட்டு அதை வாடகை விட்டு ஏதாவது ஒரு அந்த இடத்துல கடையோ இல்லை ஒரு ப மெக்கானிக் ஷாப்போ அல்லது வேறு எந்த ஒரு ஒரு உணவகமோ இல்லை வேறு எந்த ஒரு தொழில் அங்கே நடக்கிற மாதிரி இருந்தாலும் அது கவர்மெண்ட்டுக்கு அப்போ அப்டேட் பண்ணணும். இது ஏற்கனவே நம்ம சட்டத்தில் இருக்கிறதா. எப்படின்னா, ஒருத்தங்களை குடியிருக்க குடி வைக்கிறோம் அப்படின்னா அந்த குடியிருக்கிறவங்களுடைய தகவல் எல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, காவல் நிலையத்தில் போய் நம்ம என்ன சொல்கிறதுன்னா தெரியப்படுத்தணும். இவங்க இவங்களுடைய தகவல்கள் இது இது, இவங்க இங்கே தங்கியிருக்கிறாங்க, இவங்களுடைய விவரங்கள் இது இது அப்படின்னு நம்ம காவல் நிலையத்தில் தகவல்லாம் கொடுத்துட்டோம்னா மக்களுடைய பாதுகாப்புக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, காவல்துறை அங்கே ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவங்க ரோந்து வரும்போது இந்த இடத்துல இவங்க அவங்க தங்கியிருக்கிறாங்க, இவங்க இந்தந்த மாதிரியான நபர்கள் இங்கே வசிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தெரியும். ஆனால் எந்த தகவலும் கொடுக்காம இவங்க இஷ்டத்துக்கு என்ன சொல்கிறது, விஐபி காம்ப்ளெக்ஸ், விஐபி நகர், அப்புறம் விஐபி கட்டடங்கள்லாம் ஏகப்பட்டது போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளார என்ன பண்ணுறாங்கன்னா, தீவிரவாதிகளை கொண்டாந்து உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு அவங்க வேலை பார்க்கறதுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் ஏகப்பட்டது போயிட்டுருக்குது. அதே மாதிரி இந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்கிற மாதிரி லாட்ஜிலையும் அதே மாதிரியான விஷயங்கள்லாம் நடைபெறுது. இதனால் என்ன ஆகுதுன்னா, மக்களினுடைய வது நீண்ட காலமாக நாட்டுக்குள்ளார சமூக விரோதிகள், தேச விரோதிகள் ஊடுருவி தவறான விஷயங்களில் நடத்தி கொண்டு இருந்த ஒரு பழக்கமானது இப்போ தீவிரமாக இருக்குது. நம்ம நாட்டுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காகவே என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள், கட்டடங்களை கட்டுறது, அதில் தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணுறது அப்படின்னா இதில் தீர்வு என்னங்கிறத நான் சொல்ல வந்துடுறேன். முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கு மே- அப்புறம் மேற்கொண்டு என்னப்பா இன்னும் மீதம் இருக்கிற அந்த விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அது தீர்வு என்னன்னு பார்த்துட்டோம்னா, எந்த ஒரு கட்டிடமுமே சொந்தக்காரங்க யாரோ அவங்களுடைய பெயரில் முழுமையாக இருக்கணும். அப்படி சொந்தக்காரங்களுடைய பெயரில் முழுமையாக பதியப்படலை அப்படின்னா அந்த கட்டடங்களை இடித்து தள்ளுறது தான் ஒரே தீர்வு. அங்கே அந்த கட்டடம் இருக்கவே கூடாது. அது எவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி, அதுக்கு எத்தனை கோடி அவன் முதலீடு பண்ணியிருந்தாலும் சரி, அதில் தகவல் சரியாக இல்லைன்னா அதை அப்புறப்படுத்துறது, நீக்கிறது தான் சரி. ஏன்னா நீக்கிட்டு அந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறதுனா முறையாக நம்ம தகவல்லாம் அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டு அரசியலமைப்புக்கு ஆதரவாக ஒத்துழைப்பு கொடுத்து உழைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனால் இப்படி தகவல் எதுவும் கொடுக்காம அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கட்டடத்தை கட்டிட்டு வேற எவனையோ கூப்பிட்டு உட்கார வச்சு அதில் தங்க வச்சுட்டு வாடகையை வசூல் பண்ணிட்டு காசு கொடுக்குறாங்கிற பேரில் வாடகையை வசூல் பண்ணிக்கிட்டு நிறைய வருமானத்தையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கூட மக்கள் மற்ற மக்களுடைய பாதுகாப்பு பற்றிலாம் கவலைப்படாமல் சரியாக காவல் நிலையத்துலலாம் தகவல்களையும் கொடுக்காம இவங்களும் தகவல் வாங்கி வச்சுக்காம என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆபத்தை அங்கே உருவாக்குறாங்க. என்ன பண்ணணும்னா, யாராக இருந்தாலும் அங்கே வராங்க, குடி வராங்க அப்படின்னா முதல்ல அவங்ககிட்ட அந்த ஸ்மார்ட் கார்டு, குடும்ப அட்டை, அந்த என்ன சொல்கிறதுன்னா இப்போ நீங்கள் ஸ்மார்ட் கார்டு வந்துருச்சுங்களா, அந்த குடும்ப அட்டையை வாங்கி உடனே என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு நான் ஒரு மொ மொபைல் ஆப் கட்டாயம் சீக்கிரமாகவே என்ன பண்ண ஏற்படுத்தப்படணும், ஒரு புதுசாக உருவாக்கப்படணும். உருவாக்கப்பட்டதுக்கப்புறம் அவங்க வராங்களா, வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்மார்ட் கார்டை காமிச்சு அந்த ஸ்மார்ட் கார்டில் இப்போ குடும்பமாக வராங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு கட்டாயம் காமிச்சாகணும். ஸ்மார்ட் கார்டை காமிச்சிட்டு என்ன பண்ணணும்னா அந்த ஸ்மார்ட் கார்டில் இருக்கிற தகவலை ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். அனுப்புனதுக்கு அப்புறம் என்னென்னா அந்த குடும்பமாக வந்திருக்கிறவங்க உண்மையாகவே ஒரு ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தானா, அவங்க சொல்லியிருக்கிற தகவல்லாம் உண்மையா, அவங்க ஒரு உதாரணத்துக்கு ஒரு பஞ்சாப்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்க பஞ்சாபில் தான் இருந்தாங்களா, பஞ்சாபில் அவங்களுக்கு வேலைகள் ஏதாவது பார்த்தாங்களா, இல்லை வேறு ஏதாவது அஸ்ஸாம்லேருந்து வராங்களா, அல்லது பக்கத்து மாநிலம் ஒரு கேரளாலேருந்து வராங்களோ இல்லைன்னா ஆந்திராலேருந்து வராங்களா, அவங்களுடைய தகவலை நம்ம சரி பார்க்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் என்னாச்சுன்னா, நான் தங்கியிருந்த ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு மூணு மாடி கொண்ட ஒரு வீடு. அதில் நான் மூணாவது மாடி, அது அதுதான் உச்சத்தில் கடைசி மாடி, அது தங்கியிருந்தேன். அதுக்கு கீழே ஒரு வீடு இருந்தது. அதுக்கு கீழே இருந்த வீட்டில் தான், அதுவும் மொதல் மாடியில் தான் அந்த வீட்டு சொந்தக்காரங்க இருந்தாங்க. ரெண்டாவது மாடிக்கு ஒருத்தவங்க புதுசாக குடி வந்தாங்க. புதுசாக குடி வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு குடும்பத்தை குடும்பமாக நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தங்கியிருந்தாங்க. அவங்க தங்கின கொஞ்ச நாளில் என்னாச்சுன்னா, அந்த குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவிங்கிற ஒரு பொறுப்பில் இருந்த ஒரு பெண்மணியோடைய உண்மையான கணவன் வந்து இந்த மாதிரி எனக்கு தெரியாமல் என் மனைவியை ஒரு கவர்ந்து இங்கே அழைச்சிட்டு வந்துட்டான், அதனால் என் ம- மனைவியை வந்து நீங்கள் என் கூட அனுப்பி வைங்க அப்படின்லாம் வந்து அந்த வீட்டு சொந்தக்காரர்கிட்ட சொல்லி, அப்புறம் அந்த பெண்மணியை இது பண்ணிட்டு, அதுவும் அவர் வந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பெண்மணியை போட்டு அடி அடின்னு அடித்து, அப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதனால என்ன ஆகுதுன்னா அந்த வீட்டு சொந்தக்காரருக்கு தான் ஒரு மன உளைச்சல் ஏற்படுது. இது மாதிரி இன்னும் நிறையவே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு தடுக்கிறதோ அல்லது அதுக்கு ஒரு மாற்று தீர்வோ நாம் கொண்டு வரதில்ல. அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளார வந்து பார்த்துட்டோம்னா யாராவது ஒரு புது ஆள் வந்து தங்குவாங்க. ஒரு வயசு பையனோ இல்லை ஒரு பையன் பொண்ணு மகள் இந்த மாதிரி குடும்பம் இல்லாத ஒரு வயது முதிர்ந்தவரோ இல்லை வயதில் வயது அதிகமானவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து குடியிருக்கிறதுக்கு வீடு கேட்பாங்க. வீடு கேட்டு அந்த வீட்டில் குடியிருப்பாங்க. அப்படி குடியிருக்கும் போது அவங்க எதுக்கு வராங்க, ஏன் வராங்க, அவங்களுடைய இது என்ன, தகவல் என்ன, நீங்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மதுரை இல்லை ஒரு பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இல்லை வேறு எங்கே நம்ம சொல்லலாம், எங்கே எங்கே நான் நாமக்கல், கரூர் இது மாதிரி எங்கேயாவது ஒரு ஒரு நகராட்சி அல்லது டவுன் டவுனுன்னு சொல்கிற நகராட்சி இல்லை அதுக்கு வெளிப்புறமாக இருக்கிற ஒரு கிராமம், அங்கேருந்து நீங்கள் போ போகிறீங்க அப்படின்னா உங்களுக்குன்ட்டு ஒரு குடும்ப அட்டை இருக்கும். ஆதார் கார்டு, இன்றைக்கி நம்ம ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது, அப்புறம் நிறையா தகவல்கள்லாம் என்ன சொல்கிறதுன்னா ஆவணங்கள்லாம் நமக்கு அரசாங்கம் கொடுத்துருக்குது. அந்த ஆவணங்களை காமிச்சிட்டு அந்த ஆவணங்கள் என்ன சொல்கிறதுன்னா அரசு பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க அங்கே உட்காரணும். இது எங்கே ரொம்ப கராராக நம்ம அமலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, இதுக்குன்னு தனியாக கண்டிப்பாக நம்ம இந்திய நாட்டில் ஆப் ஒரு செயலி ஒன்றையும் தயார் பண்ணி ஆகணும். அதுவும் விரைவாக துரிதமாக இதில் செயல்பட்டு ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த ஆப்பு எடுத்தாங்க அப்படின்னா அந்த ஒரு அந்த மொ மொபைலில் என்ன பண்ணணும், இப்போ வீட்டு சொந்தக்காரங்க அப்படின்னா இப்போ குடியிருக்க வராங்க, அதாவது வீட்டு சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கடை ஒரு கடை உரிமையாளராக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு கட்டடமாக இருந்தாலும் சரி, அதுக்கு உரிமையாளர் என்ன பண்ணணும்னா அந்த பயோமெட்ரிக் வைக்கிற தம்பு தம்புன்னு சொல்கிற தம்புனா இது, ஆனால் பொதுவாக நம்ம பயோமெட்ரிக் நம்ம சொல்கிற ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற அந்த ஒரு எந்திரத்தை அது எப்படின்னா ம மொபைலோட கனெக்ட் பண்ணி நம்ம அதில் வச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அது கட்டாயம் வச்சுருந்துருக்கணும். அது எப்படி நம்ம அரசாங்கம் அந்த கட்டட உரிமையாளர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு துரிதமாக கொண்டு போய் சேர்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடியே இதுக்கு சம்மந்தமாக யோசனை கொடுத்துருக்கேன். எப்படின்னா இப்போ ஒரு அந்த பயோ ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற ஒரு என்ன சொல்கிறது அந்த எந்திரத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து நம்ம அதை இறக்குமதி பண்ணுறதுனால நம்ம பண்ணிக்கலாம். யார் நல்ல ஒரு தரமான அந்த எந்திரத்தை நமக்கு தயார் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம ஒரு டைஅப்பு வச்சுக்கலாம், அது ஒரு இணைப்பு வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா வரவங்ககிட்ட அந்த இடத்துலயே பயோமெட்ரிக் வச்சாகணும். வச்சு வச்சு அந்த ஆதார் கார்டில் இருக்கிற நபர் இவர் தானா அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் உறுதிப்படுத்தி ஆகணும். அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா இது மாதிரி பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு என்னென்ன கட்டடங்கள் நம்ம அரசு பூர்வ அங்கீகாரமாக அரசனுடைய அங்கீகாரத்தில் கட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிடும். எது எதெல்லாம் இந்த ஒரு தகவலுக்கு கீழே தகவல்களுக்கு கீழே வரலையோ அந்த கட்டடங்கள்லாம் நம்ம முறையாக ஆய்வு செஞ்சு அதனுடைய உரிமையாளர் யார், அவங்க எங்கே இருக்கிறாங்க, யார் அங்கே வாடகைக்கு வச்சுருக்கிறாங்க, யாரை உட்கார வச்சுருக்கிறாங்க, அவங்க வந்த நோக்கம் என்ன, அவங்க எத்தனை வருடங்களாக இருக்கிறாங்க, எந்த நாட்டிலேருந்து வந்தவங்க அல்லது எந்த மாநிலத்திலேருந்து வந்தவங்க, எத்தனை காலமாக இருக்கிறாங்க, ஒரு மாணவராக இருக்கிறாங்களா இல்லை வேலைக்கு போகிற நபராக இருக்கிறாங்களா. ஏன்னா இது எங்கே வந்து பெரிய அளவில் பயன்படும் அப்படின்னா நம்ம சென்னையில் பெரிய அளவில் பயன்படும். ஏன்னா அவங்களுக்கு இந்த த இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு மேம்பாடு முறை அவங்களுக்கு அவங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கும், பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் வேற என்ன சொல்கிறது, அவங்களுடைய அறியாமையை விளக்கி கொடுக்கும். இன்னொன்று வெளியால் நம்ம ஊருக்குள்ளேயோ அல்லது நம்மளுடைய இருக்கிற பகுதிக்குள்ளேயோ வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் செய்யவோ அல்லது தேவையில்லாத என்ன சொல்கிறதுன்னா தாக்குதல் நடத்தவோ வந்து நமக்கு வாய்ப்பு இருக்காது. இது இது எங்கே நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு பார்த்துட்டோம்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம எல்லைப்புறங்கள்லாம் நம்ம முற்றிலும் பாதுகாக்கப்பட்டதாக நம்ம ஆக்கிடணும். வேறு யார் உள்ளே வந்தாலும் என்ன பண்ணக்கூடாதுன்னா அவங்கள அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் இதில் ஒரு தெ தெள்ள தெளிவாக உறுதியாக நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒரு தேவைக்கு அதிகமான கட்டடங்கள் அவங்க கட்டுறாங்களா அப்படிங்கிறது என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா நமக்கு புரிய வந்துடும். அவங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு நபருக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவங்க வ வருமானத்துக்கு ஒரு ஒரு இடத்துல மட்டும்தான் கட்டடம் கட்டிக்க முடியும். அதுக்கான இது மட்டும்தான் அவங்க என்ன சொல்கிறதுன்னா வருமானத்தை காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கட்டினது ஒரு அஞ்சாறு இடத்துல கட்டடங்களை கட்டியிருக்கிறாங்க. அதுவும் அரசு அரசு அரசுக்கிட்ட கணக்கு காமிக்காமல் கணக்கில் வராத வ வருவாய்க்கு வருவாயை விட அதிகமான பணத்தை அவங்க புழங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கிற விஷயம் என்ன ஆகும்னா நமக்கு கண்டிப்பாக தெளிவாக தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது என்ன பண்ணலான்னா அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் முடக்கிட்டு அவங்க அவங்களுடைய கட்டடத்தை முதல்ல இடிச்சிடணும். என்ன கட்டடம் கட்டியிருந்தாலும் சரி, அவங்க அது எத்தனை கோடி போட்டிருந்தாலும் சரி, அதை முதல்ல இடித்து தள்ளிடணும். அது முதல்ல முறையான அனுமதியில் வந்திருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, வேற என்ன சொல்கிறது, பெரிய பிரமுகராக இருந்தாலும் சரி, அவங்க அவர் இந்த நாட்டு பிரதமராக இருந்தாலும் கூட சரி, அதாவது நம்ம அப்போ மோடி அவர்கள் அப்படி இல்லை, அவங்க அவர் அவர் நேர்மையான ஆட்சி தான் பண்ணிட்டு இருந்தார். நான் சொல்கிறேன், ஒரு வேளை பிற்காலத்தில் எதிர்காலத்தில் யாராவது நம்ம இந்திய பாரத பிரதமராக யாராவது வராங்க அப்படின்னா, அவங்க இல்லை முன்னாள் பிரதமர் யாராவது அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க மே அவங்களுடைய கட்டிடங்களை இடிச்சு தான் நம்ம தள்ளி ஆகணும். ஏன்னா கட்டடங்கள் அதிகமாக சேர சேர என்னன்னு பார்த்துட்டோம்னா, நம்ம ஒரு சூரியன்லேருந்து பூமியோடைய ஒரு அடிப்பாக வரைக்கும், ஏன்னா நான் நம்ம நாட்டில் பார்த்துட்டோம்னா இந்த தமிழகம் இருக்கிற அந்த தெற்கு பகுதி தக்கான பீடபூமியாக இருக்குது. ஆனால் அது இருக்கிறதுக்கான காரணம் அந்த சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் ஒரு ஒரு பொட்டன்ஷியல் எனர்ஜி இருக்குது. அந்த பொட்டன்ஷியல் எனர்ஜி என்ன பண்ணுன்னா, இந்த இடையில இருக்கிற அந்த கட்டடங்கள் ஒரு இது மாதிரி ஒரு மீடியம் மாதிரி, ஒரு இன்சுலேஷன் இருக்கிற மீடியம் மாதிரி என்ன பண்ணணும்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடும், நிறுத்திடும். இல்லைன்னா வந்து ஏதாவது இடையூறு செய்யும். அப்படி இடையூறு செய்யும் போது என்ன ஆகும்னா, இந்த நமக்கு நிலத்துக்கு அடியில் இருக்கிற ஒரு இதில் டிஸ்க்குன்னு சொல்கிற மாதிரியான அந்த பாறைகளினுடைய ந நகர்வுகள் அதிகமாகும். அப்போ இதுக்கு இதனால் என்ன ஆகும்னா பூகம்பம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகவல் எல்லாம் என்னென்னா, நானும் நானும் புவியியலில் ஜியாகிரஃபி படிச்சிருக்கிறேன். அந்த ப படித்த விஷயத்தில் நான் உணர்ந்து அதில் இந்த விஷயங்கள் நான் சொல்கிறது அதிகமான, அதாவது டேமும் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கட்டக்கூடாது. அதே மாதிரி கட்டிடங்களும் நம்ம என்ன போட கூடாது பண்ணக்கூடாதுன்னா கொச்ச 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 கொச்சன்னு நெருக்க நெருக்கமாக நிறையா கட்டக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இயற்கைக்கு புறம்பாக நம்ம பண்ணக்கூடாதுன்னு நிறைய இருக்குது. அது எல்லாருமே கொஞ்சம் உற்று கவனிக்கணும். நம்ம அரசாங்கமும் நல்லா உற்று கவனிக்கணும். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி கட்டடங்கள் தேவையில்லாத கணக்கில் வராத கட்டிடங்களை இடித்து தள்ளி அங்கே என்ன பண்ணுங்கன்னா, அந்த நிலத்தை அரசாங்கம் காடுகளை மறுபடியும் புதுப்பித்து அதை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த நெ நிலங்களை கையகப்படுத்திடணும். ஏன்னா இப்போ நாமளே பார்த்துட்ருக்கோம், இன்றைக்கி நம்ம இந்தியா நாட்டில் அதாவது க குழந்தை கருவுறுதலினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. முன்னே இருந்ததோட அதனுடைய சதவீதம் குறைஞ்சிருக்கு. அப்போ நம்ம இன்னும் அப்படியே இன்னும் ஒரு இருபது வருடங்கள் மேலே நம்ம அப்படின்னு இருபது வருடங்கள் மேலே இருக்கக்கூடிய காலகட்டங்களை நம்ம நோக்கி நகரும் போது நமக்கு என்ன ஆகும்னா கண்டிப்பாக மக்கள் தொகை குறைஞ்சிரும். மக்கள் தொகை குறைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இங்கே மூச்சு மூச்சு விடுறதுக்கு, ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு நிலங்கள்ல இல்லாத மாதிரியான சூழ்நிலைகள் கூட உருவாயிரும். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம தொழிலை எல்லா காலகட்டத்திலையும் இப்போ இருக்கிற மாதிரியே நம்மளால் ந நடத்தி கொண்டு இருக்க முடியாது. அது வேணால் நான் உத்தியோகம் சொல்லி உத்தரவாதத்தை நான் கொடுத்துட்றேன். ஏன்னா நம்ம தொழில் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கே தெரியும் எவ்வளோ நிறைய பேர் எல்லாம் போதைக்கு அடிமையாயிட்டாங்க. போதைக்கு அடிமையானதுனால என்ன ஆகும்னா, இவங்களுடைய பாதிப்பு பிற்காலத்தில் ஒரு இருபது வருடங்களுக்கு பின்பு நம்மளை கண்டிப்பாக பெரிய அளவில் பாதிக்கும். பெரிய அளவில் நம்மளை பாதிக்கும் போது என்ன ஆகும்னா, அப்போ இத்தனை தொழில்களை நாம் ஏற்படுத்தினது எல்லாம் ஒரு வீண் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக கட்டாயம் வரும். அப்படி வரும்போது என்ன ஆகும்னா, நம்ம கட்டடங்களே நமக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு யமனா நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் என்னென்னா குறிப்பாக கணக்கில் வராத கட்டிடங்களை நம்ம ஒரு வெடி வச்சோ அல்லது ஏதாவது ஒரு வழி பண்ணி நம்ம அதை தகர்த்து தகர்க்கிற மாதிரி தான் வரும். அந்த விஷயத்தில் நம்ம தமிழ் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் தலைமையிலான மாநில அரசு பெரிய அளவில் நடவடிக்கைகள் எடுக்கணும். அதுவும் கராரான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அவர் ஸ்டாலின் அவர்களுடைய பார்வையில் பார்த்துட்டோம்னா கட்சிக்குள்ளாரையே ஸ்டாலினுக்கு விரோதமாக செயல்படுறவங்க இன்றைக்கி நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு வராங்க. அதெல்லாம் தாண்டி தான் அவர் வராரு. ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலை நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கட்டடங்களை சும்மா ஆக்கிரமித்து கட்டுறத ஒரு பழக்கத்தை விட்டொழிக்கணும். இன்னொன்று, இந்த மாதிரி கட்டடங்களை கட்டுறாங்கன்னா அதுக்கு விற்பனை பண்ணுற ரியல் எஸ்டேட்காரங்க எல்லா தகவல்களையும் அவங்க ஒழுங்காக சரி பண்ணி பார்க்கணும். அவங்க தகவல்களை எப்படி சரி பண்ணி பார்க்கணுன்னா, அந்த ஒரு நிலத்தை விற்பனைக்குன்னு சொல்லி கூறு போட்டு விற்கிறாங்க அப்படின்னா அதை வாங்க வர்றவன் உண்மையாகவே அவனுக்கு தேவையான அளவு கட்டடத்துக்காக தான் வாங்க வரானா, அல்லது தேவைக்கு அதிகமான கட்டடத்தை கட்டுறதுக்காக அவன் வாங்க வரானா, அவன் ஆதார் கார்டு என்ன, அவன் பூர்வீகம் என்ன, அவன் வேலை என்ன, அவன் சம்பாதிக்கிற சம்பளம் என்ன, அவன் சம்பாதிச்ச காசு இது முன்னாடி வரைக்கும் எத்தனை கட்டடங்கள் கட்டியிருக்கிறான், இதுக்கப்புறம் எதுக்காக இதை தேவையில்லாமல் தேவைக்கு அதிகமாக கட்டடம் கட்ட வரான், இந்த தேவைக்கு அதிகமான கட்டடங்களுக்கு கட்டுறதுக்கு முதலீடு பண்ணுற பணம் அந்த நபருக்கு முறையாக அரசு அங்கீகாரம் கொடுத்த வழியில தான் வந்திருக்குதா, இல்லை அரசு அங்கீகாரம் பண்ணாத வழியில் வந்திருக்குதா, இதெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட்காரன் சோதனை பண்ணணும். அவனை அவன் பண்ணாத வேலையை தான் என்னென்னா இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா தகவல்களையும் எடுத்து எப்படி நான் நாட்டுக்குள்ளார நம்ம தெருக்குள்ளார ஊருக்குள்ளே எல்லாம் கயவர்களையும் தேச துரோகிகளையும் சமூக விரோதிகளையும் உள்ளே கொண்டு வராங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரியான தகவல்லாம் சேகரித்து ரொம்ப அதுக்கெலாம் என்ன சொல்கிறதுன்னா ராத்திரி பகல்னு பார்க்காம தூக்கம் கெட்டு போய் கண்ணு முழிச்சு ம அப்படியே மண்டை சூடு ஏறி போய் இவனுங்க அந்த ரியல் எஸ்டேட் காரங்க பண்ற அட்டூழியத்தை அப்படியே என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தகவலாக நோண்டி நோண்டி பார்த்து அதில் இருக்கக்கூடிய தகவல் தகவல் உண்மையாக ஆராயறதுக்கு அங்கங்கே ஆள் அனுப்பி இந்த தகவல் வெளியே கசியாத மாதிரி அங்கே இருக்கிற ஆளுங்களையே கொஞ்சம் என்ன சொல்கிறது அவங்களோட சைக்கலாஜிக்கலாக தூண்டி விட்டு அவங்ககிட்ட இருந்து தகவல் தகவல்களை சேகரித்து வெளியில் யாராவது ஒரு தீவிரவாதி இல்லை வந்து என்ன சொல்கிறதுன்னா சமூக விரோதியாக பார்த்தானா கூட அவனுக்கு இது மாதிரி தகவல்கள் சேகரிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையே தெரியாத மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா அது ஒரு ஒரு நாடகம் மாதிரி அங்கே இது பண்ணி அப்புறம் தகவல்களை எடுத்துகிட்டு வர்றதுக்கு நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தயவுசெய்து விட்டு வைக்க வேணான்ட்டு இந்த காணொலி மூலமாக நம்ம இந்திய அரசாங்கத்தை நான் கேட்டுக்கிறேன். எங்கே பார்த்தாலும் நீங்கள் கட்டடங்களாக கட்டிகிட்டே போவீங்க. அது என்ன ஆகும்னா நமக்கு என்ன சொல்கிறதுன்னா நம்ம நாட்டு மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு இருப்பிடம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எதிர்காலத்தில் மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் இதில் இது வரைக்கும் கொடுத்துருக்கிற தகவல்களை அடிப்படையாக வச்சு நீங்கள் நம்ம இந்திய அரசாங்கம் அப்புறம் அதாவது மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் இரண்டுமே என்ன பண்ணணும்னா மேற்கொண்டு ரொம்ப இன்னும் தீவிரமாக ஆராய்ந்து அந்த கட்டடங்களில் தேவையான அளவு இப்போ இருக்கிறத மட்டும் அங்கீகாரம் பண்ணிட்டு தேவையில்லாத கட்டடங்கள் எதுக்காக கட்டினேன், ஏன் கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டடங்களை அப்புறப்படுத்தணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த கட்டடம் கட்டினவனுக்கு போய் அபராதம் விதிக்கணும், சிறை தண்டனை கொடுக்கணும். அதாவது இதில் இந்த அந்த மாதிரியான தண்டனைகள் எதுக்காக எப்போ போகணும்னா அவன் முறையாக கணக்கு காமிக்காமல் அவன் கட்டியிருந்தால் மட்டும்தான் அவனுக்கு அவ்வளவோ கொடுக்கணும். அவங்க கணக்கு காமிச்சிட்டாங்க, அவங்க சரியாக கட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அவங்கள நம்ம சரிப்பா நீங்கள் உங்களுடைய கட்டடங்க கட்டடத்தை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள், இல்லை நல்ல ஒரு சமூக நம்ம என்ன சொல்கிறதுன்னா பொருளாதார வளர்ச்சி நீங்கள் மேம்படுத்துங்க அப்படின்னு அவங்களுக்கு தட்டி கொடுக்கலாம். நம்ம ந நிறையா ஒரு பாராட்டுகள் சொல்லலாம். ஆனால் எவன் ஒருத்தன் கணக்கில் வராத பணத்தை கா கொண்டு போய் முதலீடு பண்ணி கட்டடங்கள் கட்டுறானோ அதுக்கு அங்கீகாரம் கொடுத்ததுலேருந்து யாராக இருந்தாலும் அந்த அப்போ பதவியினுடைய உச்சத்தில் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஒரு மந்திரியாக இருந்தாலும் சரி, எந்த முந்திரியாக இருந்தாலும் சரி, அவங்கள எல்லாத்தையும் தூ தூக்கி கடாசி அந்த நிலத்தை நம்ம முறையாக, அதுவும் அந்த நிலங்களை முன் முன் முன்னாள் முன் நாட்களில் காடாக இருந்தாவோ அல்லது விவசாயமாக நிலமாக இருந்ததாவோ அந்த நிலத்துக்கு அப்படியே மாற்றி கொடுத்துடணும். ஏன்னா இப்போ பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீடு பக்கத்துலேயே எவ்வளோ ஒம்ப ஒம்பது லட்சம் பத்து லட்சம்லாம் வந்த நிலம் இன்றைக்கி என்னாச்சுன்னா முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடிலாம் ரே விலை ஏற்றிட்டு பேசிட்டு கிடக்குறாங்க. நாம் ஒரு ஏக்கர் ஏக்கராக நிலத்தை அவனுக்கு நம்ம சில லட்சங்களில் கொடுத்ததை இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறான்னா அவன் சதுரடி சதுரடியாக என்ன பண்ணுறான்னா சில ஆயிரங்களில் சொல்லி அது மொத்தம் ஒரு ஏக்கர்லாம் வந்து நீங்கள் எங்கேயோ கொண்டு போய் விலையை ஏற்றி வச்சிருக்கான். நீ ஏற்றி வச்சது என்ன பண்ணாலும் முறையாக பண்ணு, நீ கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு பண்ணு, நீ ஏன் கவர்மெண்ட்டுக்கு தெரியாத பண்ணுற அப்படிங்கிறது தான் இந்த ரியல் ரியல் confidence அப்படிங்கிற அந்த குழுவினுடைய ஒரு கேள்வியே. அந்த கேள்வியை நான் என்ன பண்ணுறேன்னா நான் நம்ம அரசியலமைப்பு நீதித்துறை மற்றும் மத்திய அரசு மற்றும் மாநில அரசாங்கங்கள்கிட்டயே நான் கொடுத்துறேன். உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அப்புறம் டிவிஷன் கோர்ட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா இதில் மேற்கொண்டு பல ஆய்வுகளை நடத்துங்க. ஏன்னா எல்லா மக்களுக்கும் கட்டடங்களை கட்டணுங்கிற ஆசையே நம்ம நாட்டுக்குள்ளார இல்லை. பெரும்பாலான நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூற்றி மூணு சதவீத மக்களுக்கு அந்த நிலத்துல ஒரு நாலு மரக்கன்று நடணும், இல்லைன்னா ஒரு வாழைக்கன்று நடணும், இல்லை விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருக்குது. அவங்களுக்கு ஆசை அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஏதாவது ஒரு ஒரு எழுநூற்றம்பது ஆயிரம் சதுரடி இல்லை ஆயிரத்தி ஐநூறு சதுரடி அதில் ஒரு வீடு கட்டிட்டு தேவையான அளவில் இருந்துக்கலான்னு தான் ஆசை. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா தேவைக்கு அதிகமான வீடுகளை கட்டி கொடுத்து, தேவைக்கு அதிகமான கட்டடங்களை கட்டி கொடுத்து மக்களுடைய மனசை வந்து கவரங்கிற பேரில், மார்க்கெட்டிங் அப்படிங்கிற பேரில் அந்த என்ன சொல்கிறது விஐபி ஜி ஸ்கொயரு, இவனுங்க எல்லாம் ஒரு ரியல் எஸ்டேட் ஆஃபீஸை போட்டு வச்சு அங்கே வேலைக்கு ஆள் உட்கார வச்சு அவனுங்க எல்லாம் யார் யாரையோ பேச சொல்லி அவனுக்கு பேசுகிறாங்க. அதுவும் இப்போ இல்லை ரியல் எஸ்டேட்டு நம்ம ஆஃபீஸில் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுங்க அந்த வேலை பார்க்குற இடத்துல நம்ம ஒரு ஃபோன் கால் பண்ணுறோம், அந்த லீட்ஸ் கொடுத்துருக்காங்க, லிஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த அதில் இருக்கிற நபர்களுக்கு கால் பண்ணி பேசினோம்னா அவங்க ஏற்கனவே ஒரு ரெண்டு இரண்டு மூன்று கட்டடங்கள் அல்லது நிலத்தை வாங்கி ஆக்கிரமிச்சவனுங்களா இருப்பானுங்க. அவங்கள மறுபடியும் எப்படி தேவை? நம்ம என்ன பண்ணணும்னா வ வருவாய்க்கு அதிகமாக கள்ள கருப்பு பணத்தை வச்சு அவன் நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டடங்க கட்டணம்னா மட்டும் பார்க்கக்கூடாது. அவனுக்கு தேவையே எவ்வளவு, நீ இருக்கிற நீ இப்போ சென்னையில் இருக்கிற அப்படின்னா சென்னையில் நீ வசிக்கிறதுக்கு ஒரு நிம்மதியான வீடு எவ்வளோ? மிஞ்சி மிஞ்சி போன ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி, அதிகமாக போச்சுன்னா உங்கள் மூவாயிரம் சதுரடி தான். மூவாயிரம் சதுரடிக்குள்ளார இங்கே இருக்கிற எத்தனை சொல்கிறது என்னன்னு சொல்கிறது, நம்ம ரெண்டு பிஹெச்கேவாக இருக்கட்டும் இல்லை மூணு பிஹெச்கேவாக இருக்கட்டும், எவ்வளோ வேணாலும் நம்ம மூவாயிரம் சதுரடிக்குள்ளார நிம்மதி நல்லா கட்டிக்கலாம். அதுலேயே ஃபேனு, ஏசி, அப்புறம் கழிப்பறை, குளியலறை, வேறு என்ன சொல்கிறது, இந்த குளிர்சாதன எந்திரம், அப்புறம் நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கேனு, அந்த அதாவது ஆர்ஓ வாட்ரு மெ மிஷினு இல்லை ஆர்ஓ வாட்டர் பிளான்ட்டு, இல்லை நம்ம தண்ணியை வந்து சுத்திகரிக்கிற ஒரு என்ன சொல்கிறது ரீசைக்கிள் மிஷினு, இது எல்லாத்தையும் நம்ம உள்ளுக்குள்ளார நம்ம வச்சு நிம்மதியாக நம்ம அதில் குடியிருக்கலாம். ஆனால் அவனுங்களுக்கு அதுக்கு மேலே நிலம் எதுக்கு தேவைப்படுது, எத்தனை வீடுகள் தேவைப்படுது, நம்ம முதல்ல அதில் ஆராயணும். அவன் ஒரு நீங்கள் நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எடுத்துக்கோங்களேன். கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எடுத்தோம்னா நான் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லை மூவாயிரம் சதுரடியில் அவன் வீடு குடும்பத்தை எல்லாத்தையும் அமைச்சிக்கலாம். நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு அஞ்சாறு குழந்தைகளா இருந்தாலும் பரவாயில்ல, மூவாயிரம் சதுரடியில் அந்த வீடே போதுமானது தான். அதுக்கு மேலே ஏதாவது நிகழ்ச்சி அதுன்னு வைக்கும்போது சொந்த பந்தங்கள் வராங்க போகிறாங்க அப்படின்னா அந்த வீடு நெருக்கடியாக இருக்கிறது, வேறு வீடு பிடிக்கிறது, ஹோட்டல் பிடிக்கிறது, அப்படி இப்படின்னு இருக்கும். அது சகஜம்தான். ஆனால் அதுக்கு மேலே எனக்கு அண்ணா நகரில் ஒரு வீடு வேணும், இதில் தரமணியில் ஒரு வீடு வேணும், பெருங்குடியில் ஒரு வீடு வேணும், அப்புறம் என்ன சொல்கிறது கூடுவாஞ்சேரியில் ஒரு வீடு வேணும். அங்கங்கே நான் ஒரு ஒரு வீடு வாங்கி வச்சுட்டேன்னா எனக்கு அங்கே போனால் அங்கே தங்குறதுக்கு, என் ம மொத மகளுடைய வீட்டுக்கு போனால் அங்கே தங்குறதுக்கு வசதியாக இருக்கும். என் மொத மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா அங்கே மாப்பிள்ளையெல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், என் பக்கமாகவே இருப்பாங்க. இப்படி எல்லாம் கண்ட கண்ட கனவுகளை போட்டு குழப்பிக்கிட்டு தேவைக்கு அதிகமாக கட்டடங்கள் கட்டுறாங்க. ஒன்றா அதை இடிச்சு தள்ளணும், அப்படி இல்லைன்னா அந்த கட்டடங்களை நம்ம அரசாங்கம் கைப்பற்றி நம்ம ஏழை எளிய மக்களுக்கு அதை கொடுத்துடணும். நீங்கள் அந்த அதுவும் நம்ம பார்க்கணும். அந்த வருவாய்க்கு அதிகமாக பணத்தை ஏதாவது கருப்பு பணம் அல்லது தவறான பணத்தை போட்டு நம்ம கட்டியிருக்காங்க அப்படின்னா முதல்ல இந்த சேரி பகுதியில் இருக்கிற மக்களை அதுக்கு மாற்றி விட்டு அவன் எத்தனை நாள் அந்த கட்டடங்களை பயன்படுத்தியிருக்கிறான், இப்போ மக்களை நம்ம அதுக்கு மா மாற்றும் போது அவனுக்கு அதில் எவ்வளோ இழப்பு ஏற்படுது, அவனுக்கு எவ்வளோ பணத்தை கொடுத்து நம்ம செட்டில் பண்ணி நம்ம ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி நம்ம மக்களை நம்ம அங்கே மா மாற்றிக்கலாம், மக்களை ஒரு பாதுகாப்பாக அங்கே தங்க வைக்கலாம். இந்த மாதிரிலாம் நம்ம அரசாங்கம் யோசிக்கணும். அப்படி யோசிச்சு என்ன பண்ணணும், நம்ம மக்களினுடைய சுகாதாரத்தை மேம்படுத்தணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டிருக்கிறேன். இன்னும் இதை பேசிக்கிட்டு இருந்தோம்னா வள வள கொல கொலன்னு போயிட்டு இருக்கோம். அந்த வள வள கொல கொல விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்டே நான் விட்டுறேன். நீங்களே ஆய்வு நடத்துங்க. ஆய்வு நடத்தி என்னென்ன பண்ணணுமோ நான் அரசியல் அமைப்பு பூர்வமாக நீதித்துறையினுடைய கண்காணிப்பு கீழே, அதே மாதிரி நம்ம குடியரசு தலைவருடைய ஒரு மேற்பார்வை அல்லது அவங்களுடைய கட்டளை கீழே இந்த ஒரு விஷயத்து மேலே நடவடிக்கைகள் எடுங்கன்னு அந்த காணொலி நான் முடிச்சுக்கிறேன். என்னுடைய காணொலி கண்டிப்பாக நிறையா பேருக்கு மனக்கசப்பு கொடுக்கும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அதனால் இதை விரும்புகிறவங்க நேசிக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த காணொலி பிடிக்குமோ அவங்களுக்கு அனுப்பி பார்க்க சொல்லுங்கள். எல்லாருக்குமே அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கிறது பிடிக்காத க ஒரு சந்தேகமாக தான் இருக்கும். அந்த சந்தேகத்துக்கு நம்ம பலிகடா ஆக முடியாது. அதனால் பிடிச்சவங்க மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணால் போதும். கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மாற்று கருத்து இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. அது உங்களுக்கு என்னோடய காணொலிகள் பிடிக்கும்னு வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைபர் ஆகிக்கிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காணொலிலாம் வரும்போதெல்லாம், ஏன்னா ஒரு தலைப்புலேயே வந்து பிடிக்கிற விஷயமும் நான் சொல்லுவேன், பிடிக்காத விஷயமும் நான் சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு ஒரு பிடிக்கிற விஷயம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் பிடிக்காத விஷயத்தினுடைய பிடிக்காத விஷயத்தை அடிப்படையாக வச்சு நான் எப்படி பிடிக்கிற விஷயத்த சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் ம மறக்காமல் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. இது மாதிரி இன்னும் பலதரப்பட்ட ஒரு என்ன சொல்கிறதுனா தேச நலனுக்காக நான் உங்களுக்கு புதிய தகவல்களை நான் எடுத்துகிட்டு வரேன். நன்றி, வணக்கம்.